வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும், குளத்தூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. செய்யாறில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபது ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேலத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், சேவூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும், கடலூரில் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், மேலூர் கருப்பு குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும், சிவகிரி சிவப்பு குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பத்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சிவகிரி கருப்பு குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் மூணு காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.